கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி. சனி உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். மென்டல் ஸ்ட்ரெஸ் இவ்வளோ நாளாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா குருவின் பார்வை நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமான உழைப்பை செய்ய வேண்டிய கட்டாயமாக இருக்கும் எல்லா விஷயத்திலும். அதுவும் ராகு வேற கூட இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் தான் செய்ய வேணுன்ற ஒரு வேகத்தில் ஓடுவாங்க. உடல் உழைப்பு அதிகமாகும். எது எடுத்தாலும் தன்னால் செய்ய முடியும் என்ற அப அபரிமிதமான அதீதமான நம்பிக்கை இருக்கும். உங்களுடைய விஷுவலைசேஷனும் ரொம்ப அதிகமாக இருக்கும். குரு பார்வை இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விதத்திலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இனிமையாக பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வந்து குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ஸு ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா அஞ்சாம் இடத்திலே புத்திர காரகன் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகத்தினுடைய மாற்றத்தை வச்சு சொல்லுவோம். இந்த மாதத்தில் புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணு, நாலு, அஞ்சு இந்த மூணு இடத்துக்கும் போகிறார். இந்த கா இது மேலே வந்து பார்த்தாலும்னா அஞ்சாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று குரு புத்திர காரகனும் புத்திர ஸ்தானத்திலேயே போயிருந்து புத்திர ஸ்தானாதிபதியோடையே சேர்ந்து இருக்கிறது. கண்டிப்பாக இவ்வளவு நாளாக குழந்தை பிராப்தி இல்லாமல் கஷ்டப்படுறவாளுக்கு நிச்சயமாக குழந்தை பிராப்தி வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்குது. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கும்பராசிக்காரர்களுக்கு நாலு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கேந்திர கோணத்தின் அதிபதியான சனி, அதாவது சுக்கிரன் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறவர். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால எந்த விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய, பேச்சினால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கும். அதோட மூணாம் இடத்துக்கு போகும்போது ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் செவ்வாய் ஆறாம் இடத்துல போய் நீச்சமாறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து எதிர் அதாவது போட்டி கீட்டி ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. முயற்சிகள்லாம் வந்து சிறிதளவு கொஞ்சம் பின்னடைவை தங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இல்லை ஏற்றமான காலம், குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, தீர்க்கமான சிந்தனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன்